இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொட்டையில் குளிக்கலான்னு இருந்த ஃப்ரெண்டை தட்டி விடலான்னு பார்த்தாரு. கடைசியில் இவரே சறுக்கி விழுந்துட்டாரு.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या।
ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதே ஓசியில் வந்து வாங்கிட்டு போகாமல் இங்கே எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுங்கன்னு சொல்கிறான். இந்தாடா ராசப்பா, வந்து ஆப்பிளை வாங்கிட்டு போடா. நீங்களே வந்துடுங்க ஆண்டி, நடந்து வந்தால் கால் வலிக்கும், அதனால் நீங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க. காதலியை இதயத்தில் சுமக்க மாட்டா, முதுகில் தான் சுமப்பன்னு சுமந்தாரு. சும்மா போயிட்டு இருந்தவனவ காரை தள்ளுறதுக்காக உதவிக்கு கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஏன்டா உதவிக்கு கூப்பிட்டேன்ட்டு யோசிச்சிருப்பாரு. நம்ம ஆளுங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு எப்படி யோசிக்கிறானுங்க பாருங்க. காருக்கு டயரை ஃபிக்ஸ் பண்ணுங்கடானாக்கா கட்டையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறானுங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க.
அண்ணன் காத்தோட்டமாக மலை மேலே உக்காந்துக்கிட்டு சாப்பிட்லான்னு பார்த்தாரு. எல்லாம் சறுக்கிட்டு போயிடுச்சு. OnePlus phone ஓட்ட உய்ந்த ஃபோன் ஆயிடுச்சு. தாத்தாக்கு வயசாகி முடி நரைச்சி வழுக்கே உய்ந்திருந்தாலும் தாத்தா என்ன கட்டுடுப்பாக உடம்பு வச்சுட்டு இருக்காருயா. ஏசியவை ரூமுக்குள்ளே ஃபிட் பண்ணலாம், இது போல் திறந்த வெளியில் ஃபிட் பண்ணியிருக்கானுங்க பாரு. அதை ஃபிட் பண்ண சொன்னவனும் ஃபிட் பண்ணவனும் இந்த கிரகத்தில் இருக்க வேண்டிய ஆளே இல்லை அவனுங்க. அண்ணன் இறங்கி வரலாம் தான் பார்த்தாரு, சறுக்கின்னு போய் விழுந்துட்டாரு.